mayiladuthurai அடுத்த தரங்கம்பாடி தாலுகா கிளியனூர் நடுத்தெருவை சேர்ந்தவர் கலையரசன். இவர் கூலி தொழிலாளி. பள்ளியில் படிக்கும் 2 குழந்தைகள் இவருக்கு உள்ளனர். இவர் ஒரு விபத்தில் ஒரு காலை இழந்ததால் கடந்த 4 மாதமாக வறுமையில் வாழ்ந்து வருகிறார். இதனால் தனக்கு உதவி வேண்டி முகநூலில் பதிவிட்டு உள்ளார். இதனை அறிந்த ஈரோட்டில் வசிக்கும் கூலி தொழிலாளி சதீஷ்குமார் என்பவர் பார்த்து இவருக்கு உதவி செய்ய மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளை வைத்துள்ள தஞ்சை மகாதேவனை அணுகியுள்ளார். பின்னர் அவருடைய உதவியோடு ஈரோட்டிலிருந்து நேரில் வந்து காலை இழந்த கலையரசனுக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், குழந்தைகளுக்கு பள்ளிக்கு தேவையான நோட்டு புத்தகங்களை வழங்கினார். காலை இழந்த கூலி தொழிலாளிக்கு ஈரோட்டில் வசிக்கும் ஒரு கூலி தொழிலாளி உதவி செய்தது காண்போரை நெஞ்சை நெகிழ வைத்தது.
கரங்கள் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு ஒரு 5 வருட காலமாக சாலையோரம் உள்ள மக்களுக்கு உணவுகள் வழங்கி உங்களுக்கு சேவை செஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் அண்ணன் பேர் வந்து கலையரசன். அவங்க வந்து ஒரு மாற்றுத்திறனாளி. தொடர்ந்து நம்ம செய்யக்கூடிய மக்கள் சேவையெல்லாம் பார்த்து இது மாதிரி எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு, அரிசி இல்லை, மளிகை பொருள் இல்லை அப்படின்னு சொல்லி மிகவும் வருத்தத்தோடு நமக்கு மெசேஜ் போட்டுகிட்டே இருப்பார். அந்த மெசேஜை வந்து அண்ணன் சதீஷ் அவருக்கு ஈரோட்டில்.